வணக்கம், நான் TR Karthik Madhavan, TRK astro சேனல்லேருந்து நான் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வார ராசி பலன். அதாவது 8ஆம் தேதியிலேருந்து 14ஆம் தேதி வரைக்கும் உள்ள ஒரு வாரத்திற்கான ராசி பலன், அதாவது மகரம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிற பார்க்க போகிறோம். அதாவது உத்திராட நட்சத்திரம் 2, 3, 4ஆம் பாதம், திருவோணம் நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்கள், அவிட்டம் நட்சத்திரம் 1, 2 பாதம். இது அடங்கிய மகரம் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப பொறுப்புகள் அதிகமாக இருக்கும், அதற்கான கட்டுப்பாடுகளும் அதிகமாக இருக்கும். நீண்ட கால யோசனை எது இருக்கோ அது செஞ்சாங்கன்னா இதுக்கெல்லாம் வந்து மிக முக்கியமான வாரமாக இந்த வாரம் அமையுது. மகர ராசிக்காரர்கள் பொறுத்தவரையில் ஒரு நிலையான முயற்சி, ஒரு நல்ல ஒரு தளர்வு இல்லாமல், டயர்ட் ஆகாமல், எந்த ஒரு விஷயத்துக்கும் பின்னடைவு இல்லாமல் நீங்கள் முயற்சி செஞ்சு நீங்கள் செய்கிறீங்கன்னா இந்த வாரம் வந்து ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கக்கூடிய வாரம் தான் இந்த மகர ராசி பொறுத்தவரையில் அமையுது. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்படி இன்னைக்கு வந்து ஒரு நல்ல இப்போ வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டம் இருக்குது அப்படிங்கிறது வந்து பின்னாடி வந்து ஒரு பெரிய நிம்மதியாக மாறக்கூடிய வாரம் தான் இந்த வாரம் பொறுத்தவரையில். அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியாக தெரியும். இப்போ கஷ்டமாக தெரிஞ்சாலும் நிம்மதி இருக்கக்கூடிய வாரம் தான் இந்த வாரம். உங்களுக்கு வளர்ச்சி அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா அதிகமான பொறுப்புகள் வந்து உங்கள் தலைமையில விழும். அதை நீங்கள் கவனமாக தான் செய்வீங்க. அது அப்படி நீங்கள் செய்வீங்கன்ற நம்பிக்கையும் அவங்களுக்கு உருவாகும். அதனால் ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் உங்கள் உழைப்பு, நீங்கள் எந்த அளவுக்கு வேலை செய்கிறீங்களோ அது எல்லாருக்கும் நல்லா வெளிப்படையாக தெரியும். அந்த ஒரு வெளிப்படைத்தன்மை வந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை உங்களுக்கு உருவாக்கி தரும். வேலையில் கொஞ்சம் சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நடைமுறையில் வந்து முடிவு எடுக்கிறதுக்கு, இந்த வேலை செய்யலாமா வேண்டாமாங்கிற மாதிரியான முடிவு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சின்னதாக ஒரு யோசனை பண்ணி ஒரு முடிவு எடுக்கக்கூடிய தேவை உங்களுக்கு ஏற்படும். மற்றவங்களோட ஒரு சோம்பேறித்தனத்தை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டு அதை நீங்கள் டயர்டாகிடக்கூடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அடுத்தவங்க விஷயத்தெல்லாம் யோசனை பண்ணி அதனால் நீங்கள் கொஞ்சம் டயர்டாகி அது மட்டும் நீங்கள் ஜாக்கிரதையாக கவனிச்சுக்கோங்க. அடுத்தவங்களை பற்றி கவலைப்படுறதை தயவு செஞ்சு நிறுத்துங்க. பணம் பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் வந்து ஒரு நல்ல ஒரு நிலையான வருமானம் இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலான்ற ஒரு சின்ன சின்ன செலவுகள் அப்படிங்கிறது வந்தாலும் கூட ஒரு நிலையான வருமானம் இந்த வாரம் இருக்குது. அதனால் என்னன்னா உங்களோட பழைய கடன்கள் சின்ன சின்னது கட்டுப்படி கடன் அடையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இஎம்ஐ எல்லாம் கொஞ்சம் ஈஸியாக கட்டுறதுக்கு இந்த வாரம் வந்து ஒரு நல்ல வாய்ப்பு ஏற்படுத்தி தரும். நீண்ட காலமாக ஏதாவது ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது பற்றி யோசிக்கிறீங்கன்னா அது ஒரு பிளானிங் கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை வேறு ஏதாவது ரிலேஷனுக்கோ ஒரு பெரிய பணம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு ஜாமீனும் எடுத்துக்காதீங்க. அது வந்து உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தி தரும். பணத்துக்கு ஜாமீன் நிற்கிறது கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க.
குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் கடமை நீங்கள் யோசனை பண்ணி என்னடா இது நம்மளுக்காக உழைக்கிறார் அப்படிங்கிற உணர்வு வந்து எல்லாருக்குமே தெரியும். ஆனால் உணர்ச்சியை வந்து நீங்கள் வெளிப்படுத்துறதுக்கு இல்லாமல் அது அந்த நேரம் வந்து உணர்ச்சி வசப்படாமல் நீங்கள் அமைதியாக இருந்துட்டீங்கன்னா ஒரு நல்ல வளர்ச்சி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் பொறுத்தவரையில் ஒரு அந்யோன்யமான பேச்சுவார்த்தைகள் நிரந்தரமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் சரியாக பேசிக்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சந்தேக அவசர புத்தி எதுவும் வைக்காமல் நிதானமாக பேசி பண்ணிங்கனாலே ஒரு நல்ல வளர்ச்சி அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இந்த மகரம் ராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்கும். எதிர்காலத்தை பற்றி என்னடா இது நம்மளுக்கு இப்படி இருக்கே அப்படின்ற யோசனை உங்களுக்கு, நாம் இப்படி இருக்கோமே எப்படி வளர போகிறோம் அப்படிங்கிற யோசனை அதிகமாக இருக்கும். அது வந்து பொறுப்பு அதிகமாக உங்களுக்கு கொடுக்கறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கும். சனி பகவானை வழிபாடு செஞ்சீங்கன்னா இந்த மன உறுதியாக இருக்கும். ஒரு நல்ல வழி ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. எலும்புலேயோ இல்லை மூட்டுலேயோ முழங்கால்கள்லேயோ ஒரு சின்ன சின்ன உராய்வு தேய்வுகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீண்ட நேரம் உட்காந்துட்டு இருக்காதீங்க. அதே சமயத்தில் ரொம்ப தூரம் நடக்கிறதுக்கும் முயற்சி செய்யாதீங்க. பேலன்ஸ்டாக நீங்கள் வச்சுக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு ஒரு நல்ல ஆரோக்கியம் இந்த வார நாட்களில் ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும் அதிர்ஷ்டமான நாட்களாக உங்களுக்கு இருக்குது இந்த மகர ராசிக்காரங்கள் பொறுத்தவரையில். முக்கியமான பிளானிங் எதனா இருந்ததுன்னா இந்த வாரம் நல்லபடியாக நீங்கள் செயல்படுத்த முடியும். ஒரு சொத்து தொடர்பாகவோ வீடு தொடர்பாக ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும்னா இந்த 2 நாள், அதாவது வியாழன் சனிக்கிழமை உபயோகப்படுத்திக்கோங்க. அது வந்து ஒரு நல்ல வளர்ச்சி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட கால ஒரு கான்ட்ராக்ட் எதனா சைன் பண்ணணும் அப்படின்னா கூட இந்த 2 நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சனிக்கிழமை இப்போ வந்து நீங்கள் சனி பகவான் வழிபாடு செய்யுங்க. அதாவது எள் தீபம் ஏற்றினீங்கன்னா உங்களுக்கு சனி பகவானுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இதனால் என்னென்னா உங்கள் மென்டல் ப்ரெஷர் குறையும். சின்ன சின்னதாக இருக்கிற ஒரு தடைகள் கூட உங்களுக்கு விலகிறோம். ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது மகர ராசிக்காரங்க பொறுத்தவரையில். இந்த வாரம் மகர ராசிக்காரங்க அமைதியாக ஒரு நல்ல உயர்வான நிலைக்கு வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. யாருனாலையும் முடியாத சின்ன சின்ன வேலைகள் கூட நீங்கள் அதிகமாக முடிச்சிருவீங்க. இந்த வாரம் வந்து ஒரு நல்ல வாரமாக உங்களுக்கு இருக்கும். உங்களோட உழைப்புக்கு வந்து ஒரு நல்ல அடித்தளத்தை அமைச்சு கொடுக்கக்கூடிய வாரம் தான் இந்த வாரம் மகர ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும். ஒரு நிலையான வளர்ச்சி, ஒரு நல்ல பணவரவு இருக்கக்கூடிய ஒரு வாரம் இந்த வாரம் மகர ராசிக்காரங்களுக்கு. இதுதான் நான் சொல்லணும்னு நினச்சேன். ரொம்ப நன்றி இதை நீங்கள் பொறுமையாக கேட்டதற்கு. வீடியோவை பார்க்கும்போது கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி கொடுத்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். ரொம்ப நன்றி, வணக்கம்.